ஹலோ வேர்ல்ட், அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கைங்கிறது ஒரே ஒரு முறை தான். அந்த வாழ்க்கையை இன்பமாக வாழ்வதும் துன்பமாக வாழ்வதும் நம்ம கையில் தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு பத்து ரூபா இருக்குது அப்படின்னாக்கா டீயை மட்டுமே குடி, பத்து ரூபாய்க்கு வடையும் சேர்த்து சாப்பிடாது. உன்னிடம் ஐநூறுரூபா இருக்குது அப்படின்னாக்கா பிரியாணி மட்டும் சாப்பிடு, ஆயிரம் ரூபாய்க்கு கேஎஃப்சி சாப்பிடணுன்னு ஆசைப்படாதீங்க. உனக்கு குடியிருக்க வீடு கட்ட வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உன்னிடம் எவ்வளோ பணம் இருக்கிறதோ அதுக்கு மட்டும் வீடு கட்டுங்க. கடனை வாங்கி வீடை கட்டி கடனை அடைத்து விடலாம் என்று நினைத்தால் அது முட்டாள்தனம். நீ வாழ்நாள் முழுவதும் நீ துன்பத்தில் தான் இருக்க வேண்டும். நீ மட்டும் இல்லாமல் உனது குடும்பமே துன்பத்தில் இருக்க வேண்டும். உன் தலை மீது ஒரு பாரத்தை வைத்துக்கொண்டு நீ எவ்வளோ தூரம் தான் நடப்பாய்? நீ பாரம் தாங்க முடியாமல் ஒரு நாள் கீழே விழத்தான் செய்வாய். இன்பத்தையும் துன்பத்தையும் நீ தான் தீர்மானிக்கிறாய். எப்போல்லாம் ஒரு டீயும் ஒரு வடையும் நீங்கள் பார்க்குறீங்களோ அப்போ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட ஒரே ஒரு பத்து ரூபா தான் இருக்குன்னா டீ மட்டும் குடிங்க, அதை கூட வடையும் சேர்த்து சாப்பிடணும்னு ஆசைப்படாதீங்க. ரொம்ப சிம்பிள் கான்செப்ட்டு. இதை விட ஒரு லைஃப் ஃபினான்ஷியலில் வந்து யாருமே எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. எனக்கு படித்தோன்னே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். உங்களுக்கு பிடிச்சா நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.